Hi hello welcome to my channel. எல்லோருக்கும் முதற்கண் கணபதி பாபா மோரியா, கணபதி பாபா மோரியானா எல்லோருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் தெருவில் பாருங்க, எவ்வளோ பெரிய விநாயகர் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இதுதான் எங்கள் தெருவில் நாங்கள் வச்சுருக்கிற விநாயகர். பாருங்கள், எவ்வளோ ராஜகோலத்தில் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க. இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் அவங்களுடைய வாகனங்கள் இந்த மாதிரி வச்சு விநாயகர் வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா முளைப்பாரியெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து சில்வர் அதாவது குடத்துலலாம் வச்சு அழகாக அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சிலை வச்சு அதில் தான் நம்ம அபிஷேகம் பண்ண முடியும் இல்லைங்களா. ஏன்னா இந்த சிலை பார்த்திங்கன்னா மெயின் சிலை எப்போவுமே நம்ம ஆற்றுல கரைக்கிறதுக்காக வச்சுருக்கிறது. அவங்களுக்கு பூ அலங்காரம் தான் செய்ய முடியும். இந்த குட்டி விநாயகர் பார்த்திங்கன்னா எப்போவுமே கருங்கல்லான விநாயகர் எப்போவுமே கோயிலில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விநாயகர் தான் நம்ம வச்சு அவங்களுக்கு தான் எல்லா அபிஷேகமும் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மேலெல்லாம் பாருங்கள், தோரணம்லாம் கட்டி நல்லா பாருங்கள், டெக்கரேஷன் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. வாழை மரம் இதெல்லாம் பண்ணி எங்கள் ஊரில் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க எல்லோரும் இவங்க தான். நாங்கள்லாம் இந்த மாதிரி டைமில் பண்டிகை டைமில் ஒன்று கூடி இந்த மாதிரி வீடியோ கிட்டத்தட்ட 1 வீக் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அழகாக ஸ்ட்ரீட்டை பார்த்திங்கன்னா நல்லா நீட் பண்ணிவிட்டு அப்புறம் தோரணம்லாம் கட்டிட்டு அவங்கவுங்க வீட்டில் விசேஷம் எப்படி கிராண்டாக பண்ணுவோம் அந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்து செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லா அமௌண்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லோரும் இதில் பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக எல்லாமே செய்வோம். அவங்கவுங்க டெய்லியுமே அபிஷேகத்துக்கு பால், தயிர், வெண்ணெய், அதுக்கப்புறம் நெய், அப்புறம் தேன், என்னென்ன அவங்களால முடியுதோ எல்லாமே அபிஷேகத்துக்கு கொடுப்பாங்க. ஒரு 3 பூசாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா செம்ம கிராண்டாக பண்ணியிருந்தோம். 3 பூசாரிங்க வந்து காலையிலே வந்து ஃபஸ்ட்டு கணபதி ஹோமம் பண்ணியாச்சு. கணபதி ஹோமம் பண்ண அந்த ஹோமம் குண்டம் தான் அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் அது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 5 தான் பண்ணோம். அதுலேயும் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லா லேடிஸ் வீட்டில் வந்து வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் குளித்து ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டே கணபதி ஹோமத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அவங்களாம் குளித்து வந்து கணபதி ஹோமம் அட்டன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மற்ற லேடிஸ்லாம் பிள்ளைங்களாம் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்களா, அவங்களாம் ரெடி ஆகிட்டு வந்து நாங்கள் எங்கள் சேர்லாம் போட்டிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் ஆக்சுவலி நம்ம வீடு பார்த்திங்கன்னா இந்த கோயில் எங்கள் வீட்டு மாடியிலேருந்து கீழே தான் வந்து நம்மளுக்கு இங்கே பிள்ளையாரே எப்போயுமே இந்த கார்னரில் தான் வைப்போம். எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் இது வந்து கார்னரு. நான் எங்களது வழி பார்த்திங்கன்னா 4 இடம் 4 வழி சென்டரில் தான் நாங்கள் விநாயகர் வச்சுருக்கோம். எல்லா ஸ்ட்ரீட்காரங்களுக்கும் இது பொதுவான ஒரு விநாயகர். கிட்டத்தட்ட எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 400-500 பேர் எங்களுடைய ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா ஒன்று கூடி செலிப்ரேட் பண்ணுற விநாயகர் சதுர்த்தி ரொம்ப கிராண்டாக ஒரு 5வது வருஷம் இது பார்த்திங்கன்னா 5வது வருஷம் நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம். தொடர்ந்து நாங்கள் வந்து எல்லாம் கலெக்ஷன் பண்ணி 1 வீக்கு முன்னாடியே பேம்ப்ளெட்லாம் அடித்து அப்புறம் பத்திரிக்கைலாம் அடித்து எல்லோர் வீட்லேயும் போய் இன்விடேஷன் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாமியை வந்து கொண்டு வந்தோம். நாங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டே இப்போ சாமி கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு அன்னையிலேருந்தே பார்த்திங்கன்னா காவலுக்கு டெய்லி நைட்டு ஷிஃப்ட்டு கணக்கில் ஒரு 3-4 பேர் பார்த்திங்கன்னா சாமிக்காக காவல் இருப்பாங்க. நாங்கள் எல்லாருமே ஒரு வீட்டில் எல்லோரும் சுற்றியில் இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் 1 மணிக்கு தான் தூங்குவோம் டெய்லியுமே. ஒரு 4 நாள் விநாயகர் சதுர்த்தி ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மொதல் நாள்லேருந்து கணக்கு வச்சா 4 நாள் கணக்கு. 3 நாள் பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் தான் சாமியை வந்து ஆற்றுல கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவோம். இது ஃபஸ்ட் டே இதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் பாருங்கள், வேஷ்டியெல்லாம் கட்டிக்கிட்டு ரொம்ப மங்களகரமாக. இந்த விழாக்கள்லாம் நான் எப்பயுமே அடிக்கடி வரணும்னு தான் நினைப்பேன். அப்போ தான் எல்லாருமே ஒன்று கூடி எந்த பாகுபாடு இல்லாமல் எல்லாம் ஒன்றா உட்காந்துக்கிட்டு ஜாலியாக. அது இல்லாமல் லேடிஸ்க்கு மெயினாக பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் பார்த்திங்கன்னா பிரசாதம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வழங்கிட்டே தான் இருப்போம். மார்னிங் ஒருத்தர், அப்புறம் நைட்டு ஒருத்தர், இப்படி போட்டு 5 சாமியை வந்து நம்ம ஆற்றுல கரைக்கிற வரலுமே பார்த்திங்கன்னா பிரசாதம் அன்னதானம் வந்து வழங்கிட்டே தான் இருப்போம். அதனால் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் ஒரு 3 டேஸ்க்கு. பசங்களெல்லாம் சீக்கிரம் கூட்டிகிட்டு நாங்கள் ஜாலியாக நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துட்டு அழகாக பேசிகிட்டு இருப்போம். எல்லாம் கெட் டுகெதராக யார் யார் இந்த வருஷம் என்னென்னலாம் சாரி எடுத்தீங்க, என்னென்ன ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணீங்க, இந்த மாதிரி தான் நாங்கள் பேசிகிட்டு இருப்போம். இது ஒரு விழா கொழனாவே இதில் ஒரு மகிழ்ச்சி தான் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸு. பாருங்கள், எல்லாம் அவ்வளோதான். தீபாராதனைக்கு ஆசீர்வாதங்க சாமி வந்து அங்கேருந்தே வாங்கிக்குவோம். எப்பயுமே நாங்கள் யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஒற்றுமையாக தான் சாமி கும்பிடுவோம். பாருங்க, ஒரு தள்ளு முள்ளோ அடிதடி எதுவுமே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப காமாக தான் எங்கள் விழா பார்த்திங்கன்னா ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடிட்டுருக்கோம். மற்ற ஸ்ட்ரீட் எல்லா இடத்துலையுமே விநாயகர் வச்சுருக்காங்க. பட் எங்கள் ஸ்ட்ரீட்டை வந்து ரொம்ப பெருமையாக எல்லாருமே பேசுவாங்க. ஏன்னா ஒரு சின்ன சத்தம் கூட வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அவ்வளோ ஒற்றுமையாக ஒரே மனநிலையில் தான் நாங்கள் வந்து செயல்பட்டுட்டு இருப்போம். விநாயகரை வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு அவரை கொண்டு போய் நம்ம ஆற்றுல கரைக்கணும். வினை தீர்ப்பவர் விநாயகர் இல்லைங்களா? அவர்கிட்ட எங்கள் எல்லாருடைய வேண்டுதலையும் வச்சு எங்களுடைய வினையெல்லாம் நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுற விஷயம் இல்லைங்களா? எப்போயுமே மூல முதற் கடவுள் விநாயகர் தான். அவரை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மற்ற எல்லா சாமியும் பார்த்திங்கன்னா கும்பிட ஆரம்பிச்சிருவோம். ஆடி மாதம் பார்த்திங்கன்னா சேலத்தில் ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்தது ரொம்ப சிறப்புன்னு பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி தான். அது எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா இப்போ 5 வருஷமாக நாங்கள் வந்து ரொம்ப மெனக்கெட்டு எல்லோரும் ஒன்று கூடி நல்லா கலர்ஸ் ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி எங்களால் முடிஞ்சதை மக்களுக்கு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் குழு பேர் பார்த்திங்கன்னா நல்வினை நண்பர்கள் குழு. இதில் நாங்களும் ஒரு உறுப்பினர்கள் தான். அந்த மாதிரி ஒரு 13-14 பேர் இதில் இருக்கோம். அவங்க எல்லோரும் சேர்ந்து கட்டளைதாரர்கள்வாங்க. அந்த ஒரு கட்டளைதாரர்களும் நாங்களும் இருக்கோம். எங்கள் வீட்டில் அவரும் இருக்கார். அதில் நாங்கள்லாம் சேர்ந்து ஃபண்ட் கலெக்ட் பண்ணி யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணணுன்று நாங்கள் கிட்டத்தட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஸு ஒரு விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிக்குதுன்னா மேக்ஸிமம் செப்டம்பர் மாதம் தான் வரும் இல்லைங்களா? செப்டம்பர் மாதம் இன்னொரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நான் விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் பிறந்தேனே. நானும் பிறந்தது விநாயகர் சதுர்த்தி. எங்கள் கல்யாண நாளும் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் வந்தது. அதுக்கப்புறம் அதனால் வருஷம் வருஷம் என்னுடைய பிறந்த நாள் கல்யாண நாள்லாம் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு மொதல் நாள் தான் வரும். அதனால் எனக்கு ரொம்பவும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எனக்கு பிடிச்ச கடவுளே எங்கள் அம்மா சொல்லுவாங்க, 6 மாதத்துலேருந்தே நான் விநாயகரை தான் கும்பிடுவேன்னு சொல்லுவாங்க. என்னம்மா இப்படி சாமி கும்பிட்றேன்னா தம்பி பாப்பா வேணான்னு சொல்லுவாங்களா அம்மாட்ட. அதெல்லாம் மம்மி சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நானும் விநாயகர் சதுர்த்தி தான் பிறந்தேன். நான் அப்பா தான் சொல்லுவார், நீயும் ஒரு குட்டி விநாயகர்னு தான் சொல்லுவார் எங்கள் டாடி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் தான் முன்னாடி நின்றுட்டுருக்கேன். எனக்கு வந்து கல்யாண நாள் பிறந்த நாள் இதனால் வர நல்லா கிராண்ட் சாரி எங்கள் வீட்டில் அவர் எடுத்து கொடுப்பாரு, அம்மா எடுத்து கொடுப்பாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி டைமில் பண்டிகைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாமளும் கல்யாண நாளுக்கு பிறந்த நாளுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வச்சுக்கிறது நீட்டாக. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மங்களகரமாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எங்கள் வீட்டில் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
பாருங்க, எல்லாம் வரிசையாக நின்று லேடிஸ்லாம். நான் தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அங்கே எடுங்க இங்கே எடுங்கன்னு சொல்லிட்டு. அவர் தான் என்னுடைய வீட்டுக்காரர் தான் எனக்கு பெஸ்ட் கேமராமேன். நான் ஃபஸ்ட் நாள் அன்னதானத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் வரிசையாக நின்று அன்னன்னைக்கு ஒவ்வொரு மெனு பார்த்திங்கன்னா மார்னிங் ஒருத்தங்க, ஈவினிங் ஒருத்தங்க சிறப்பு அலங்காரத்தோட அன்னதானம் பார்த்திங்கன்னா நாங்கள் 5 ட்ரிப்பு வழங்கிட்டுருக்கோம். அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. யாருமே எந்த பிரச்சனையும் எல்லாருக்குமே அன்னதானம் பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ட்ரிப்பும் பார்த்திங்கன்னா ஒரு 400-500 பேர் எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து பிரசாதம் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிகிறது. என்னோடய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தா ரேவதி சரவணாஸ் வேர்ல்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். அதுக்கடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் டே நம்ம என்ன விநாயகருக்கு எங்களுடைய பூஜை தான் அடுத்த நாள். அன்றைக்கி மார்னிங் நான் கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ரிசப்ஷன் நிறைய இருந்தது. அது சொல்லிட்டு தொடர்ந்து முகூர்த்த வேலைகளும் இருந்தது. ஒரு 3-4 கல்யாணத்தை பார்த்திங்கன்னா நான் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ரெண்டாவது நாள் பூஜை ஈவினிங் தான், நாங்கள் சண்டே ஈவினிங் தான் பண்ணோம். அந்த கிளிப் தான் உங்களுக்கு செகண்ட் பார்ட்டில் வரும். நான் ஒரு 3 பார்ட்டை இந்த விநாயகர் சதுர்த்தியை நான் போட்டிருக்கேன். அதை கண்டினியூவாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ அண்ட் ஷார்ட்ஸுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரேவதி சரவணாஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாள் வரும். மீண்டும் ஒரு அனதர் வீடியோவில் சந்திப்போம். அதிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you. இந்த விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டே விநாயகர் சதுர்த்தி, அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டே விநாயகர் சதுர்த்தியில் என்ன பண்ணோம், தேர்ட் டே சாமி அலங்காரத்தோடு எப்படி நாங்கள் மேலே தளத்தோடு அழைச்சிட்டு போனோன்ற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மெயினாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Thank you. மீண்டும் ஒரு அனதர் வீடியோவில் சந்திப்போம். Thank you.
அதாவது இன்று காலை 8 மணி முதல் 10 மணி வரை சிறப்பு பூஜை மற்றும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பிரசாதங்கள் விற்பனை நடந்து கொண்டிருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் தாழ்மையுடன் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகொள்கிறோம். இன்று மாலை 6:30 மணி அளவில் சிறப்பு அலங்கார பூஜை மற்றும் பிரசாதம் வழங்குதல் நடைபெறுகிறது.
ஆ, ஓகே, சொல்றேன். ஆகையால் இன்று மாலை 6:30 மணி அளவில் சிறப்பு அலங்கார பூஜை மற்றும் பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதற்கு கட்டணக்காரர்கள்.